தமிழகத்தில் என்டிஏ கூட்டணி உருவாகி இருநூறு நாட்கள் கடந்துவிட்ட நிலையிலும் தமிழகத்தில் பெரிய கட்சிகள் என்று சொல்லப்படுவது அதிமுகவும் பாஜகவும் மட்டுமே. மெகா கூட்டணி என அமித்ஷா எதிர்பார்த்த திட்டம் காகிதத்திலேயே நின்றுள்ளது. பாமக, தேமுதிக, அமமுக போன்ற கட்சிகள் கூட்டணிக்கு வராமல் தங்கள் பாதையை தேடி சென்று விட்டன. செங்கோட்டையன் திடீரென பாஜகவில் இணைந்தது முதல் ஓ பி எஸ், நயினார் நாகேந்திரன் வாய்வாதம், தினகரனின் அதிருப்தி, பாமக குடும்ப அரசியல் என பல குழப்பங்கள் கூட்டணிக்குள் இருந்தே எழுந்துவிட்டன. இத்தகைய சூழலில் பீகாரில் அமித்ஷா வெற்றிகரமாக பயன்படுத்திய சமூக வாக்கு சமன்பாட்டு திட்டத்தை தமிழகத்தில் செயல்படுத்துவது எவ்வளவு கடினமோ என்று அவர் உணர்ந்திருப்பார். வட இந்திய மாநிலங்களில் யாதவ், முஸ்லிம் வாக்குக்கு எதிராக பிற சமூகங்களை ஒருங்கிணைத்து பாஜக வெற்றியை பெற்றது. ஆந்திராவில் பவன் கல்யாண் மூலம் நாயுடுவை மீண்டும் கூட்டணிக்குள் இழுத்தாலும் வெற்றி அளித்தது. ஆனால் தமிழகத்தில் அந்த தந்திரம் செயல்படவில்லை. காரணம், பாஜகவுக்கு தமிழகத்தில் இன்னும் வலுவான மக்கள் நம்பிக்கை உருவாகாமல் போனது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் தினகரனை கூட்டணிக்குள் சேர்க்க அமித்ஷா முயன்ற போதும் edappadipalanisamy மறுத்ததால் அது நடக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தனியாக போட்டியிட வேண்டி வந்தது. அண்ணாமலையின் தீவிர நிலைப்பாடு, எடப்பாடி பழனிசாமியின் அதிருப்தி, கூட்டணி கேள்விகள் என பல பிரச்சனைகள் தொடர்ச்சியாக எழுந்தன. கரூர் சம்பவத்துக்கு பிறகு நடிகர் விஜயை அணுகி பேச்சுவார்த்தை நடத்த முயன்றாலும் பலன் கிடைக்கவில்லை. பொதுக்குழுவில் நேரடியாக நான் முதலமைச்சர் வேட்பாளர் என அறிவித்த விஜய் என்டிஏவுடன் எந்த பேச்சும் நடத்த வேண்டாம் என தெளிவுபடுத்திவிட்டார். தினகரனும் விஜயை வெளிப்படையாக ஆதரிக்க தொடங்கியதால் தென் மாவட்டங்களில் பாஜக அதிமுக கூட்டணிக்கு புதிய சவால் உருவாக்கியுள்ளது. மேலும் பாமக இன்றி வட மாவட்டங்களில் வன்னியர் வாக்கு உறுதியில்லை. ஓ பி எஸ், தினகரன், சசிகலா ஆகியோர் இல்லாமல் தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் வாக்கு கிடைப்பதும் சாத்தியமில்லை. பாமக, தேமுதிக, ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி போன்றவர்கள் யாருமே என்டிஏவுக்கு இன்னும் வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்கவில்லை. மொத்தத்தில் மெகா கூட்டணி உருவாகாமல் தற்போது உள்ள கூட்டணியும் வலுப்பெறாமல் புதிய கட்சிகளும் இணைவதற்கு தயங்குவதால் என்டிஏ மிகுந்த குழப்ப நிலையில் தான் உள்ளது. இதற்கிடையில் நடிகர் விஜயின் எழுச்சி அதிமுக பாஜக முகாமுக்கு கூடுதல் சிக்கல்களையும் பாஜக தலைமைக்கு அதிக தலைவலியும் உருவாக்கி வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.